வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் இவ்வாரம் வெளிவரவுள்ள முக்கிய அறிவிப்பு. ரணிலுடன் மஹிந்த விசேட சந்திப்பு. நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை, கல்வி அமைச்சு அறிவிப்பு. வெளியேற தயாராகுங்கள், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. மேலும் மூவர் பலி. கடும் மழையால் கண்டி மாவட்டத்தில் மூவாயிரத்தி இருநூறு பேர் பாதிப்பு. ஆபத்தான நிலையில் நான்காயிரம் மரங்கள். பிரபாகரன் உருவாக்கிய கூட்டமைப்பை அழித்தவர்கள் ஒன்றுபடுவதாக கூறுவது வேடிக்கை, வினோ எம்பி. பதில் தலைவர் தலைமையில் இன்று கூடும் சுதந்திர கட்சி. பசுவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் வெடித்த போராட்டம். இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, நடத்துனர் சாவு.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து இந்த வாரம் முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படவுள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டவர்களுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஐந்தாம் தேதி இடம்பெறவுள்ளது.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட ஏனைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைவார்கள் என்று கூறப்படுவதுடன் அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன முதலில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆளும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்திய பேச்சுவார்த்தைகள் மிக நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்றது. அந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளன. பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ எதிர்வரும் பதினேழாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான கட்சியின் நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளார். இதற்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவதை உறுதியாக அறிவிக்க வேண்டும் என்பது பொதுஜன பெரமுன உட்பட அவருக்கு ஆதரவு வழங்கும் தரப்புகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மறுபுறம் பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா தலைமையிலான புதிய அரசியல் கூட்டணியினர் எட்டாம் தேதி ஹம்பாந்தோட்டையில் இடம்பெறவுள்ள கூட்டத்தில் ஜனாதிபதி ரணிலை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளனர். அத்துடன் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர ஏற்பாட்டில் மாத்தறையில் எதிர்வரும் பதினாறாம் தேதி கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் கடும் மழையுடனான சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டில் அதிக மழையுடனான வானிலை நிலவுவதனால் பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது.
மழையுடனான வானிலையை அடுத்து பல பகுதிகளில் மண் சரிவு அபாயம் ஏற்படும் எனவும் இதனால் பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய தேவை ஏற்படின் இடம்பெயர தயாராக இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இரத்தினபுரி கிரியல பகுதியில் மரம் முறிந்து வீழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இரத்தினபுரி எலபாத்தவில் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட பெண் உயிரிழந்துள்ளதாக இரத்தினபுரி போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் குறித்த சடலத்தை மீட்கும் பணிகளில் இரத்தினபுரி போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அதேவேளை பல நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதனை அண்டியுள்ள குடும்பங்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளன.
மத்திய மலையகத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக கண்டி மாவட்டத்தில் எழுநூறு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி இருநூறு பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கண்டி மாவட்ட பிரதி பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்தார்.
சீரற்ற வானிலை காரணமாக மாவட்டத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அறுநூற்றி ஐம்பது வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மாவட்டத்தில் அரச மற்றும் தனியார் காணிகளில் ஆபத்தான நிலையில் நான்காயிரம் மரங்கள் காணப்படுவதாகவும் அவற்றை அகற்றுவதற்கு பிரதேச செயலகங்களுடன் இணைந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிரபாகரன் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழித்தவர்கள் தாமே ஓரணியாக வர முடியாத நிலையில் மக்களை ஒன்றுபடுத்தப் போவதாக கூறுவது வேடிக்கையானது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் வினோ நோகராதாலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் என்பது நடைமுறை சாத்தியமில்லாத ஒன்றென தெரிந்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரும் தான் பிரபாகரன் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை அளித்தவர்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்பது கல்லில் நாருரிக்கும் செயல்பாடு என்பது எனது தனிப்பட்ட கருத்தாகும். அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் அவற்றின் தலைவர்களும் ஒன்றுபட போவதில்லை. பதவி போட்டிகளை தீர்க்க முடியாத கட்சிகள் மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதாக கூறுவது ஏமாற்று வேலையாகும். ஆக மொத்தத்தில் சஜித், ரணில், அனுர பகிஷ்கரிப்பு தமிழ் பொது வேட்பாளர் என்ற பஞ்ச நிலை முடிவுகளைத்தான் மக்கள் பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள். மக்களின் இந்த முடிவுகளுக்கு தமிழ் கட்சிகளை தவிர வேறு யாரும் காரணமாக இருக்க முடியாது. பட்டுணர்ந்தும் தமிழ் கட்சிகள் ஒன்றுபட மறுப்பது துரதிர்ஷ்டவசமானது, தமிழ் மக்களின் சாபக்கேடானது. அம்பாறை பறிபோய்விட்டது. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் பிரதிநிதித்துவம் திருகோணமலையில் பறிபோய்விடும். இப்படி இருக்க ஜனாதிபதி தேர்தலில் ராமன் வென்றாலும் ராவணன் வென்றாலும் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை என சொல்லிக்கொண்டு முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்காமல் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் குளம் ஒன்றினில் துவிச்சக்கர வண்டியுடன் விழுந்து இரு சிறுமிகள் நேற்றைய தினம் இரவு உயிரிழந்த சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சியுற்று மயக்கமடைந்த தாய் ஊர்காவற்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஊர்காவல்துறை நாரந்தனை தெற்கு சூரியவத்தை பகுதியைச் சேர்ந்த பதினோரு வயதுடைய நிரஞ்சன் நிதுசா மற்றும் ஐந்து வயதுடைய நிரஞ்சன் அனுஷ்கா ஆகிய இரு சிறுமிகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வறிய குடும்பத்தை சேர்ந்த குறித்த இரு சிறுமிகளும் வீட்டில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் கடைக்கு பால் வாங்க சென்றுள்ளனர். பால் வாங்க சென்ற இருவரையும் காணவில்லை என குடும்பத்தினர் தேடிய போது கடைக்கு சற்று தொலைவில் உள்ள குளத்திற்குள் இருவரும் சடலமாக காணப்பட்டுள்ளனர். குளத்தின் வரம்பு வழியாக துவிச்சக்கர வண்டியை செலுத்திய வேளை அருகிலிருந்த கல்தடைக்கு துவிச்சக்கர வண்டியுடன் தவறி குளத்திற்குள் விழுந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு சிறுமிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டு ஊர்காவல்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மரண விசாரணை அதிகாரி நாகராஜா தியாகராஜா ஊர்காவல்துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த குடும்பத்தை சேர்ந்த மற்றொரு சிறுமியொருவர் கடந்த வருடம் விபத்தில் உயிரிழந்த நிலையில் தற்போது இருவரும் உயிரிழந்தமை அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அரசியல் அமைப்பிற்கு அமைவாக பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டுமென வலியுறுத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த கொள்கையை பாதுகாக்கும் பொறுப்பு நிறைவேற்று, சட்டவாக்க, நீதி உள்ளிட்ட மூன்று துறைகளுக்கும் இருப்பதை எவரும் மறுக்க முடியாது என தெரிவித்தார்.
எவரேனும் அதனை மாற்ற விரும்பினால் உடனடியாக சென்று அரசியலமைப்பை மாற்றுமாறு ஜனாதிபதி கூறினார். ஹோமாகம கிரிவத்துடுவவில் நிர்மாணிக்கப்பட்ட குருதேவ சுவ அரண பிக்குகளுக்கான நிலையத்தை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார். இந்த நாட்டில் நிறைவேற்று, சட்டவாக்கு, நீதித்துறை உள்ளிட்ட மூன்று துறைகளுக்கும் பௌத்த கோட்பாடுகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கு ஆதரவளிக்காதது அரசியலமைப்பை மீறும் செயல் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் அந்த பொறுப்பு உள்ளதெனவும் வலியுறுத்தினார். மேலும் இறக்கும் நிலையில் உள்ள நோயாளியை குணப்படுத்தும் பொறுப்பு தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி தற்போது நோயாளி படிப்படியாக குணமடைந்து வருவதாகவும் அந்த வேலை திட்டத்திற்கு இலங்கை மகா சங்கத்தினரிடமிருந்து கிடைத்த வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்தார்.
sri lanka சுதந்திர கட்சியின் விசேட மத்திய குழு கூட்டமும் தொகுதி மற்றும் மாவட்ட அமைப்பாளர்கள் கூட்டமும் இன்று நடைபெறவுள்ளது.
கட்சியின் பதில் தலைவர் அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தலைமையில் கொழும்பு காலி வீதியில் உள்ள sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இன்று பிற்பகல் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகிய வண்ண தெரிவித்தார். எவ்வாறாயினும் இன்று இடம்பெற்ற கூட்டங்கள் சட்டவிரோதமானதும் ஒழுக்கமற்றதுமான சந்திப்புகள் என sri lanka சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
இலங்கை புகையிரத திணைக்களத்தினால் முதல் தடவையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பார்க் அண்ட் ரைட் சேவை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தலைமையில் பாதுகாப்பு புகையிரத நிலையத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
தமது அன்றாட பணிகளுக்காக புகையிரத போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள் தமது வாகனங்களை பாதுகாப்பான முறையில் புகையிரத நிலைய வளாகத்தில் நிறுத்திவிட்டு புகையிரத பயணத்தை மேற்கொள்ளும் வகையில் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்க் அண்ட் ரைட் சேவை வாகன தரிப்பிடத்தில் சிறிய கட்டணம் அறவிடப்படுவதுடன் தமது வாகனங்களை எவ்வித அச்சமுமின்றி பாதுகாப்பான முறையில் நிறுத்திவிட்டு புகையிரத பயணத்தை மேற்கொள்ள முடியும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பசுவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பசுவை தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு கோரி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அண்மையில் இரண்டு பசுக்களை கொலை செய்யும் கொலைக்களங்கள் முற்றுகையிட்டு சீல் வைக்கப்பட்டன. இந்த நிலையில் இவ்வாறான சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் குறித்த போராட்டம் அமைந்தது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை சிவபூமி பசுக்களும் எமது தெய்வங்களை வெட்டாதே வெட்டாதே, கன்றுடன் பசுவை வெட்டாதே, கன்று தாட்சி பசுக்களை வெட்டுபவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும், பசுவதை தடை சட்டத்தை அமல்படுத்து, காசாவுக்கு ஒரு நீதி, இந்துக்களுக்கு ஒரு நீதியா என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மருவன்புலவு சச்சிதானந்தம், ஊர்காவல்துறை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் அன்னலிங்கம் அன்னராசா, மாணவர்கள், இளைஞர் ஜோதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
களுத்துறை பாணந்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் இன்று காலை தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் பயணித்த நடத்துனர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் பாணந்துறை டிப்போவில் கடமையாற்றும் நடத்துனர் என தெரியவந்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து பாணந்துறை பேருந்து நிலையத்தை நோக்கி திரும்ப முற்பட்ட போது கொழும்பில் இருந்து பாணந்துறை நோக்கி பயணித்து தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தை அடுத்து தனியார் பேருந்தின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் குருக்கள் மடத்தில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் ஸ்தலத்திலேயே ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதில் உயிரிழந்தவர் கழுதாவளை கிராமத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய திவாகரன் ஹபிஷாயன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிரான்குளம் பகுதியிலிருந்து இரு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் கழுதாவளை நோக்கி சென்றுள்ளனர். வேகமாக சென்ற மோட்டார் சைக்கிள் மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் குருக்கல்மடம் வளைவு பகுதியில் எதிரே இருந்த மின்கம்பத்தில் மோதியுள்ளது. இதில் பயணித்த ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்ற நபர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் களுவாஞ்சிக்குடி பிரேதாரையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் படுகாயமடைந்தவர் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து களுவாஞ்சிக்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தனது கடமைக்காக வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கியை விகாரையில் மறைத்து வைத்துவிட்டு கைத்துப்பாக்கியை காணவில்லை என முறைப்பாடு செய்த போலீஸ் கான்ஸ்டபிள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக வெலிஓயா போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் அவர் விகாரையில் மறைத்து வைத்திருந்த நிலையில் கைத்துப்பாக்கியை கண்டுபிடித்ததாக அப்பகுதியின் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த முப்பத்தி ஓராம் தேதி வெலிஓயா போலீஸ் நிலையத்தின் பகல் கடமைகளுக்காக வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி காணாமல் போயுள்ளதாக போலீஸ் நிலைய கட்டளை தளபதியிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சந்தேக நபரான கான்ஸ்டபிள் கைத்துப்பாக்கியை வெளிநபர் ஒருவருக்கு விற்பனை செய்வதற்காக எடுத்துச் செல்லும் வரை விகாரையில் மறைத்து வைத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
இந்த கான்ஸ்டபிளை பணியிடை நீக்கம் செய்வதற்கான ஒழுக்காற்று விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்களில் இருந்து தெரியவந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.